ஒரு சமயம் ஒரு ராஜா தனது நாட்டை ஆண்டுகிட்டு வராரு. அவருக்கு மூன்று மகள்கள், அதாவது மூன்று இளவரசி அந்த நாட்டில் இருந்தாங்க. ஒரு நாள் ராஜா தனது மகள் முதல் மகளை அழைச்சி, மகளே நீ சொல்லு, நான் ராஜாவாக இருக்கிறதுனால தானே நீ இவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்கிறேன்னு கேட்குறாரு. முதல் இளவரசியான அவருடைய மகள் ஆமாம் தந்தையேன்னு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டாவது மகளை அழைக்கிறாங்க. அதே மாதிரி அவங்கக்கிட்டேயும் கேட்குறாங்க, நான் ராஜாவாக இருக்கிறதுனால தானே நீங்கள் எல்லாம் இவ்வளோ செல்வ செழிப்பாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் தந்தையேன்னு அந்த ரெண்டாவது இளவரசியான அவருடைய மகளும் அதையே சொல்கிறாங்க. தன்னுடைய மூன்றாவது மகளை கூப்பிடுறாரு. அந்த இளவரசி கிட்ட ராஜா, என்னுடைய செல்வ செழிப்புனால் தானே நீங்கள்லாம் இவ்வளோ செல்வீகமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த மூன்றாவது மகளான இளவரசி, இல்லை தந்தையே, நான் எனது பாக்கியத்தை தான் நான் சாப்பிட்றேன். நீங்கள் ராஜாவாக இருக்கிறதுனால நான் இந்த செல்வீகமான வாழ்க்கை அனுபவிக்கலை, நான் என்னுடைய பாக்கியத்தை சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க ரொம்ப தைரியமாக. இப்போ ராஜாவுக்கு கோபம் வந்துடுது. அங்கே இருக்கிற சிப்பாய்களை கூப்பிட்டு இந்த இளவரசியை கொண்டுட்டு போயிட்டு நாடு கடத்துங்க, காட்டில் எட்டு போய் விட்டுடுங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சிப்பாய்கள்கிட்ட போய் காட்டில் விட்டுடுறாங்க. அப்போ அவங்க மயங்கி பசியில் கிடக்குறாங்க. அந்த வழியாக பக்கத்து நாட்டு இளவரசன் காட்டில் வேட்டையாடுறதுக்காக வராங்க. அங்கே ஒரு பெண் மயங்கி கிடக்கிறத பார்த்து தன்னுடைய நாட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. மருத்துவ வசதியெல்லாம் செஞ்சு அவங்கள குணப்படுத்துகிறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க. கண் விழிச்சதும் அந்த நாட்டு இளவரசன்கிட்ட அந்த இளவரசி பேசுகிறாங்க. ரெண்டு பேருக்குள்ளார நான் உன்னை மணம் முடிச்சுக்கிறேன்னு ராஜா, அதாவது இளவரசன், உன்னையே நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்குது. இந்த இளவரசியோட, அதாவது மகாராணியோட ராஜா, அதாவது கணவராக இருக்கக்கூடிய அந்த ராஜா, பக்கத்து நாட்டில் இருக்கிறவங்க மன்னனெல்லாம் போரிட்டு தோக்கடிச்சு அழைச்சிட்டு வந்து ஜெயிலில் போட்டுடுறாங்க. அன்னைய தினத்தில் ராணிக்கு, அதாவது இளவரசியாக இருந்த ராணிக்கு பிறந்த நாள் அன்னைக்கு. அப்போது அந்த பிறந்த நாளை முன்னிட்டு அன்னை அங்கே இருக்கிற ராஜா அந்த கைதிகளுக்கெல்லாம் அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்படி சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க அப்பாவும் சிறை கைதியாக வந்து உணவை வாங்குறாரு. அப்போ தான் இளவரசிக்கு, அதாவது மகாராணிக்கு தெரியுது தன்னுடைய தந்தையும் இதில் இருக்காங்க. அப்போ தன்னுடைய தந்தையை பார்த்து கேட்குறான், சொல்கிறாங்க, பாருங்கப்பா, இப்போ கூட நான் என்னுடைய பாக்கியத்தை தான் சாப்பிட்றேன். அதாவது தன்னுடைய கணவராகிய ராஜா, அவர் அந்த நாட்டுக்கே ராஜாவாக இருக்கிறதுனால நான் ராணியா இல்லை, அது என்னுடைய பாக்கியம் அப்படின்றத, நான் செய்த புண்ணிய கர்மத்தினுடைய பாக்கியம் அப்படிங்கிறத தன்னுடைய தந்தை கிட்ட சொல்றாங்க. அவங்க அந்த ராஜாவால் ஒன்றும் பேச முடியல. அவரும் மனதார அதை ஏத்துக்கிறார். அப்போ இந்த கதையிலிருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த கதையில கூட நாம ரெண்டு விதத்தை எடுத்துக்கலாம். ஒன்று, நாம வந்து அந்த ஆன்மீக வாழ்க்கையில வாழும் பொழுது நம்ம யாருக்கும், அதாவது நம்ம பாபா வழியில நடக்கும் பொழுது யாராவது நமக்கு தடை விதிக்கிறாங்கன்னா, நான் இதை மீறி நடந்தேன்னா எனக்கு ஏதாவது கிடைக்காம போயிடுமோ, அதாவது ஒரு கணவன் மூலம் இந்த, அதாவது இல்லற வாழ்க்கையில ஒரு கணவன் வந்து சென்டருக்கு போறதை தடுக்கிறார் அப்படின்னா, அவருக்கு நான் அடங்கி நடக்கலைன்னா, இல்லை அவர் சொல் பேச்சு கேட்டு நான் சென்டருக்கு போகாம இருந்தாதான் என்னால அனைத்தையும் இந்த உலக வாழ்க்கையில நானும் நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு நினைக்கிறது முற்றிலும் தவறு. இரண்டாவது, நாம இந்த பிறவில வந்த பொழுது எப்பொழுது இறைவனை அடையிறோமோ, நமக்கான புண்ணிய, அதாவது நம்முடைய பாக்கியத்தை உருவாக்குறதுக்கான புண்ணிய கர்மத்தை நாம செய்தாதான் நாம கூட என்னவாக முடியும், மகாராஜா மகாராணியா ஆக முடியும் அப்படிங்கிற விஷயத்த இந்த கதை நமக்கு உணர்த்துது. சரிங்களா? அச்சா, ஓம் சாந்தி.